வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்றைக்கி நான் பார்க்க போகிறது நாராய் நாராய் செங்கால் நாராய் என்று தொடங்கக்கூடிய சத்திமுத்த புலவருடைய ஒரு தனிப்பாடல். இந்த பாடலுக்கான பொருளை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே மகிழ்ச்சியாக இருந்துறதில்லை, எல்லாருக்குமே கஷ்டம் வரத்தான் செய்யும். அதுலேயும் குறிப்பாக வந்து இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய அந்த வறுமை துன்பம் அப்படின்றதெல்லாம் வந்து பொதுவாக நாம தேடிக்கொள்வது, அதுவாக வர்றது கிடையாது. ஏன்னா நம்ம மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான சூழல் நமக்கு இருக்கும். இருந்தாலும் இன்னும் நிறைய பொருள் வசதி வேணுன்றதுக்காக தேடி தேடி அலைஞ்சு நம்முடைய வாழ்க்கையை ரொம்பவே வந்து கொடுமைப்படுத்திக்கிட்டு வாழ்க்கை ரொம்ப மோசமாக போயிடுச்சுன்னு சொல்லக்கூடிய ஆட்கள் தான் இன்றைய காலகட்டத்தில் நிறைய இருக்காங்க. ஆனால் பழங்காலத்தில் பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல், ஒருவேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் வருத்தப்பட்டு வாழ்ந்த மக்கள் நிறைய பேர் இருந்திருக்காங்க. அதில் ஒரு புலவர்கள் பொதுவாக போய் பிச்சை எடுக்க மாட்டாங்க. எனக்கு காசு பணம் கொடுங்க, பொருள் கொடுங்கன்னு யார்ட்டும் போய் கேட்க மாட்டாங்க. அதுக்கு பதிலாக என்ன பண்ணுவாங்கன்னா, பெரிய பெரிய வள்ளல்கள் அரசர்கிட்ட போயிட்டு பாடல்களை பாடி தன்னுடைய திறமையை காட்டி அதன் மூலமாக பரிசு பெற்று அதை கொண்டு வாழ்க்கை நடத்தக்கூடிய அந்த வாழ்க்கை முறையில் தான் அவங்க வாழ்ந்திருக்காங்க. அப்படி ஒரு புலவர் ஒரு அரசனை பார்க்கறதுக்காக போகிறார். யார் அந்த புலவர்னா சத்திமுத்த புலவர். இவர் பாண்டிய மன்னனை பார்த்து ஒரு பாடல் பாடி அதன் மூலமாக பரிசில் பெற்று வந்து தன்னுடைய குடும்பத்துடைய வறுமையை போக்கிக் கொள்ளலாம் அப்படின்னு நினச்சிட்டு போகிறார். மனைவி கிட்ட சொல்லிட்டு போகிறார், ஏம்மா நான் பாண்டிய மன்னனை பார்க்க போகிறேன், அவர் மிகப்பெரிய மன்னன் இல்லையா, அவர் நிறைய பொருள்லாம் கொடுப்பாரு, அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன்னா நம்ம வாழ்க்கை மாறிடும் அப்படின்றார். அப்படி என்ன ஒரு வாழ்க்கையில் கஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருக்க ஒரு நல்ல வீடு கிடையாது. இது குட்டி சோறு மாதிரி ஒரு வீடு இருக்குது, இடிஞ்சு போன செவுரு, ஈரம் தோய்ந்த செவுரு, மேலே கூரை கூட சரி கிடையாது, வீட்டுக்குள்ளே பொருட்கள் அதிகமாக கிடையாது, ஒருவேளை சாப்பாட்டுக்கே கஷ்டம். அவங்களுடைய மனைவி ஒரு நல்ல ஆடை உடுத்தக்கூட முடியாத சூழலில், ஒரு நல்ல உணவு சாப்பிடக்கூட முடியாத சூழலில் ரொம்ப வறுமையில் வாடி கிடக்கிறாங்க. இப்படிப்பட்ட அவருடைய அந்த குடும்ப வறுமையை போக்குவதற்கு ஒரே வழிதான் உண்டு. ஒரு நல்ல வள்ளல் தன்மை கொண்ட ஒரு அரசனை பார்த்து அவனிடம் வந்து பாடல் பாடி பரிசில் பெற வேண்டும். அந்த நல்ல அரசன் யாருன்னா பாண்டிய மன்னன் தான் அப்படின்னு சொல்லிட்டு தன் மனைவி கிட்ட சொல்லிட்டு சத்திமுத்த புலவர் கிளம்புறார். சரி, இந்த புலவருடைய பெயரை சொல்லும்போது சத்திமுத்த புலவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோமே, அப்படின்னா என்னது, அந்த பேருக்கு ஏதாவது விளக்கம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா உண்மையிலே ஒரு விளக்கம் இருக்குது. அதாவது சத்தி முத்தம் அப்படின்றது ஒரு திருத்தலம், அதாவது சிவபெருமானுடைய திருத்தலம் இருக்கக்கூடிய ஒரு ஊர் பேர். உண்மையான பேர் பார்த்தீங்கன்னா திருச்சத்தி முற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நம்ம சில நேரங்களில் சத்தி முத்தம்னு சொல்லுவோம். இந்த திருத்தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனுடைய பேர் வந்து சிவக்கொழுந்தீசர், இறைவியினுடைய திருப்பேர் வந்து பெரிய நாயகி. இந்த திருத்தலத்தில் சம்பந்தர், அப்பர், கபிலதேவ நாயனார், சேக்கிழார் இந்த மாதிரி நிறைய பேர் வந்து வழிபாடு செஞ்சுருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு திருத்தலம். சரி, ஏன் இந்த மாதிரி பேர் வந்துச்சு அப்படின்னு பார்த்தோன்னா, இறைவனை உமை வழிபட்டு தழுவி முத்தமிட்டதால் சத்தி முத்தம் அப்படின்னு பேர் வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அதாவது உமையம்மை இறைவனை ஆறத் தழுவி முத்தமிட்டதால் சக்தி முத்தம், சக்தி முத்தமிட்டதால் சத்தி முத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த ஊரில் பிறந்த ஒரு புலவர் தான் சத்திமுத்த புலவர். உண்மையான அவருடைய பேர் என்னன்னு தெரியல, இந்த பேரிட்டு தான் வந்து அழைக்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த புலவர் பாண்டிய மன்னனை பார்க்கறதுக்காக போகிறாரு. எல்லாருமே நினச்ச நேரத்தில் ஒரு அரசனை பார்த்துட முடியாது. அதுவும் பாண்டிய மன்னன் மிகப்பெரிய மன்னன். அதனால் அவனை போய் பார்க்க முயற்சி பண்ணியும் பார்க்க முடியல. அப்போது என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை. சரி, அவர் பார்க்குறதுக்கான உகந்த சூழல் வர்ற வரைக்கும் நம்ம எங்கேயாவது தங்கியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தேடும்போது அவருக்கு உகந்த ஒரு இடம் வந்து கிடைக்கவே இல்லை. அதனால் ஏதாவது ஒரு கிடைக்கிற இடத்துல அப்படியே படுத்துக்கிட்டு கிடைக்கிறத சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே வாழ்ந்துட்டு வராரு. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் தான் வந்து பயங்கரமான பனிப்பொழிவு காலகட்டமாக இருக்குது. அப்போது ஒரு சுவரோரமாக அவர் படுத்து கிடக்கிறார். அப்போது அதுக்கு பக்கத்தில் சில பறவைகள் வருது. அதில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சிவந்த அழகான கால்களை உடைய செங்கால்களை உடைய நாரை என்கிற பறவை அங்கே நடந்து வந்துக்கிட்டு இருக்கு. அது தன்னுடைய இனத்தோடு இரை தேடி அந்த பக்கம் வந்துக்கிட்டு இருக்கு. அந்த நாரையை பார்த்து இவர் ஒரு தகவலை தன்னுடைய மனைவிக்கு சொல்லி அனுப்புவதாக இந்த பாடலை அவர் பாடியிருக்கார். முதல்ல ஒருவரை தூதாக அனுப்புவதற்கு முன்பாக அவரை நம்ம ஏதாவது வாழ்த்தி சொல்லணும். இப்போ இந்த நாரையை தன்னுடைய மனைவி கிட்ட தூதாக அனுப்புகிறாரு. அப்படி அனுப்பணுன்னா முதல்ல அந்த நாரை அதை ஒத்துக்கணும். அப்படி ஒத்துக்கணுன்னா அவன் என்ன பண்ணணும், புகழ்ந்து சொல்லணும். இப்போ தமிழ் விடு தூது அப்படின்ற ஒரு இலக்கியம் படிச்சிருப்பீங்க. தமிழை சிவபெருமான்கிட்ட தூதாக அனுப்புவதற்கு முன்பாக அந்த பெண் முதல்ல தமிழை புகழ்ந்து சொல்கிறா. எல்லாமாக நீயே இருக்கிறாய் அப்படின்னு சொன்ன பிறகு தான் தமிழை தூதாக அனுப்புகிறார். அந்த மாதிரி இந்த சிவந்த கால்களையுடைய நாரையை தூதாக அனுப்புவதற்கு முன்பாக அந்த நாரையை முதல்ல புகழ்ந்து பாடுகிறார். எப்படி பாடுறார் பாருங்க. நாராய் நாராய் செங்கால் நாராய் என்று பாடுகிறார். நாரையே நாரையே சிவந்த அழகான கால்களை உடைய நாரையே என்றார். அதாவது முதல்ல ஒருத்தரை நம்ம ஐஸ் வச்சு அவங்ககிட்டேருந்து ஏதாவது காரியம் சாதிக்கணும்னா என்ன பண்ணணும்? முதல்ல அவங்களுடைய அழகை புகழ வேண்டும். அவங்களுடைய நிறத்தை, அவங்களுடைய வடிவத்தை, இந்த மாதிரி இருக்கக்கூடியதெல்லாம் வந்து புகழ்ந்து சொன்னால் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி இந்த நாரை கிட்ட எதை புகழ்ந்து சொல்கிறாருன்னா, மற்ற எந்த ஒரு பறவையிடமும் பார்க்காத ஒரு அழகை இங்கே பார்க்குறாரு. அந்த சிவந்த கால்களை பார்க்குறாரு. அதனால் அதை புகழ்கிறார். நாரையே நாரையே சிவந்த அழகான கால்களை உடைய நாரையே அப்படின்னு புகழ்ந்துட்டு அடுத்ததாக அதனுடைய அழகை புகழ்கிறார். ஏன்னா அடுத்து அந்த அழகும் ரொம்ப அழகாக இருக்குது, அதை பார்த்துட்டு அதை புகழ்கிறார். பழம்படு பனையின் கிழங்கு பிளந்தன்ன பவளக்கூர்வாய் செங்கால் நாராய் என்கிறார். அதாவது ரொம்ப அழகான கால்கள் உடைய நாரை அப்படின்றத தாண்டி ரொம்ப அழகான கூர் வாயை உடைய நாரை என்று புகழ்கிறார். அந்த கூர்மையான அந்த வாய் எப்படி இருக்கான் பாருங்க, பனங்கிழங்க பிளந்தது மாதிரி இருக்குது அப்படின்றார். இது வரைக்கும் இந்த மாதிரி ஓமை படித்த மாதிரி வந்து உங்களுக்கு நினைவு இருக்கான்னு தெரியல, எனக்கு நினைவில்லை. இந்த மாதிரி ஓமையை பெரும்பாலும் புலவர்கள் பயன்படுத்துவதில்லை. அப்படி இந்த பனங்கிழங்கை வச்சுக்கிட்டு ஒரு ஓமையை கொடுக்குறார் பாருங்க. பழம்படு பனையின் கிழங்கு பிளந்தன்ன. வெறும் பனங்கிழங்குன்னு மட்டும் சொல்ல, அந்த பனங்கிழங்க பிளந்தா பழம்படு பனைக்கிழங்குன்றார். அதாவது நல்லா பழுத்த சிவப்பான, அந்த சிவப்புன்றதை எடுத்துக்கிறோம். அந்த பனங்கிழங்குள்ளே பிளந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிவப்பான பகுதி இருக்கும். அதுபோல் அந்த நாரையினுடைய வாயை பிளந்தாலும் அதுக்குள்ளேயும் சிவப்பு நிறம் இருக்கும். அதனால் பழம்படு பனையின் கிழங்கு பிளந்தன்ன. அந்த சிவப்பு நிறம் எது மாதிரி இருக்கும்? சிவப்புலேயே நிறைய வகை இருக்கு இல்லையா? எது மாதிரி இருக்கான்? பவழ கூர்வாய் செங்கால் நாராய், பவளம் போன்ற நிறத்தை உடைய அந்த வாயை திறந்துச்சுன்னா உள்ள சிவப்பாக இருக்குமா, பவளம் போன்ற கூர்மையான அழகை கொண்ட செங்கால் நாராய், கூர்வாய் அப்படின்றார். அந்த பனங்கிழங்கு கூட பார்த்தீங்கன்னா அதனுடைய முனை அப்படி தான் இருக்கும், கூர்மையாக இருக்கும். நீங்கள் பனங்கிழங்கு ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்கள், அதை வாங்கி அதை பிளந்து அதை எடுத்து பாருங்கள். இந்த புலவர் எவ்வளோ அழகாக ரசிச்சிருக்காரு. அட பனங்கிழங்கு தானே அப்படின்ட்டு நம்ம சாதாரணமாக நினைக்கக்கூடிய ஒன்றை ரொம்ப அற்புதமான ரொம்ப அழகான அந்த செங்கால் நாரையினுடைய அந்த அழகு இருக்குது, அதனுடைய வாய்க்கு ஒப்பிட்டு எழுதியிருக்கார். சரி, இப்போ வந்து அந்த நாரையை அதனுடைய அழகான சிவந்த காலையும் அழகான பனங்கிழங்கு பிளந்தது போன்ற அதனுடைய வாயையும் பாராட்டி சொல்லியாச்சு. இப்போது என்ன செய்தி சொல்லணுமோ அதை அந்த நாரைக்கிட்ட சொல்ல தொடங்குகிறார். நீயும் நின் பெடையும் தென்கிழக்கு குமரியாடி, அதாவது நாரையே நீயும் உன்னுடைய பெடையும் அப்படின்னா, பெடை அப்படின்னா பெண்ணினம், அதாவது நீயும் உன்னுடைய ஜோடியும் அப்படி சொல்கிறதுனால இந்த நாரை ஆண் நாரைன்னு வச்சுக்குவோம். நீயும் உன்னுடைய மனைவியுமாக உன்னுடைய துணையுமாக நீங்கள்லாம் சேர்ந்து தென் திசையில் இருக்கக்கூடிய கன்னியாகுமரி வரைக்கும் போவீங்கன்னு நினைக்கிறேன். அங்கே போயிட்டு நல்லா நீராடி மகிழ்ச்சியாக உங்களுக்கு பிடிச்செல்லாம் சாப்பிட்டு நீங்கள் வட திசைக்கு ஏகுவீராயின் திரும்ப வட திசையை நோக்கி திரும்ப வருவீங்க இல்லையா அப்படின்றார். அப்புறம் எதை குறிப்பிடுறார் அப்படின்னா, அந்த பறவைகள்லாம் என்ன பண்ணும், வலசை போதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஓரிடத்திலிருந்து வேறு இடத்திற்கு சென்று அங்கே தன்னுடைய உணவு தேவையும் அதே மாதிரி தன்னுடைய இனப்பெருக்க தேவையும்லாம் நிறைவேற்றி கொண்டு திரும்ப வருவது, வாழ்வது, அது சார்ந்து சொல்கிறத வலசை போதல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த பறவைகள்லாம் ஒரு இடத்துலேருந்து புலம்பெயர்ந்து அநேகமாக இதெல்லாம் கன்னியாகுமரி போயிட்டு திரும்ப வரும். கன்னியாகுமரி அப்படின்றது தெற்கு பக்கம் இல்லையா, அதனால் தெற்கு பக்கம் போயிட்டு திரும்ப வடக்கு பக்கம் வரும் அப்படின்றார். சரி, இந்த செங்கால் நாரைகளுடைய வாழ்க்கை முறை அப்படித்தானா, இந்த புலவர் வந்து உண்மை தான் சொல்கிறாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மைதான். ஏன்னா அந்த செங்கால் நாரை அப்படின்றது ஒரு நீர் இறங்கு பறவை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது தண்ணியில் இறங்கி வாழக்கூடிய, நீர் இருக்கக்கூடிய இடங்களில் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய ஒரு பறவை. ரொம்ப அழகான சிவந்த இறக்கைகளை உடையது. அதோட கருநீர இறக்கைகளையும் உடையதாக இருக்கும். நீண்ட சிவந்த கால்களை உடையது. இது எவ்வளோ உயரம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100லேருந்து 115 சென்டிமீட்டர் உயரம் வரைக்கும் இருக்குமா. நீங்கள் பார்த்துருக்கீங்களா? யோசிச்சு பாருங்கள். இல்லை பார்த்தா அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி இந்த செங்கால் நாரைகள் பார்த்திங்கன்னா சதுப்பு நிலங்களில், களிமண் நிலங்களில், நீர் இருக்கக்கூடிய திறந்த வெளிகளில் ரொம்ப விரும்பி வாழக்கூடியது. அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா மனிதர்களோடு இணக்கமாக வாழக்கூடியது. நம்ம இருக்கக்கூடிய இருப்பிடத்தின் அருகில் வருதுன்னா அது பயந்து நம்மக்கிட்ட வராமல் ஓடிடக்கூடிய பறவையாகலாம் இல்லை. அதனால் வெளிநாடுகள்லாம் பார்த்திங்கன்னா மனிதர்களோடு பழகக்கூடிய, அவங்க வீட்டு மேலேயே வந்து கூடு கட்டி வாழக்கூடிய பறவையாகலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த பறவை பூச்சிகளை, தவளைகளை, இன்னும் இது மாதிரி எல்லாம் சாப்பிடக்கூடிய பாம்பு, ஊர்வன, மண்புழு, சிப்பி இதெல்லாம் போய் சாப்பிடுமா. அப்படிப்பட்ட அந்த பறவை அந்த கன்னியாகுமரிக்கு போயிட்டு திரும்ப வரும்போது எனக்கு ஒரு உதவி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உதவி பண்ணுன்னு கேட்குறாரு. உடனே என்ன உதவி பண்ணுன்ட்டு அந்த பறவை திருப்பி கேட்கல. ஏன்? அதுக்கு மனிதர்களோட பேச தெரியாது. அப்போ இவர் மட்டும் எப்படி பேசுகிறாரு? கற்பனையில் பேசுகிறது தான். ஏன்னா வறுமையில் வாடி கிடக்கிற ஒரு புலவர், அங்கே பேசுகிறது கூட யாருமே இல்லை, ஒரே ஒரு பறவை வருது. சரி, அந்த பறவை கூடயாவது நம்ம பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புலவர் பேசுவதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. அப்படி அந்த பறவைக்கிட்ட என்ன பேசுகிறாரு? திரும்ப வரும்போது, வடதிசை நோக்கி வரும்போது, எங்கள் ஊர் பக்கமாக அப்படியே கடந்து போங்க. எங்கள் ஊர் எது தெரியுமா? எம்மூர் சத்திமுத்த வாவியுள் தங்கி. எங்கள் ஊருன்றது சத்திமுத்தம்ன்ற ஊர். அங்கே குளம்லாம் இருக்குது. நீங்கள் சும்மா வந்து அந்த பக்கம்லாம் போவேன்னா உங்களுக்கு பிடித்தமான இடமாக இருக்கும். ஏன்னா குளம்லாம் உங்களுக்கு பிடிக்கல, அதனால் குளத்தின் பக்கத்தில் நீங்கள் போங்க, அங்கே போய் தங்குங்க. அப்படி தங்கும்போது நான் கேட்கக்கூடிய ஒன்றை மட்டும் எனக்கு நிறைவேற்றி கொடுங்க அப்படின்றார். அங்கே நீங்கள் போகக்கூடிய அந்த இடத்தின் அருகில் என்னுடைய வீடு இருக்குது, அங்கே என்னுடைய மனைவி இருப்பாள். வீடுன்னா ஏதோ பிரமாதமாக இருக்கலாம் நினச்சிடாதீங்க. நனை சுவர் கூரை கனைகுரல் பள்ளி பாடு பார்த்திருக்கும் என் மனைவி கண்டு. அதாவது நனை சுவர் அப்படின்றார். நனைஞ்ச சுவர், நல்ல திடகாத்திரமான சுவர்லாம் கிடையாது. மழை வந்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நனைஞ்சு நனைஞ்சு கரைஞ்சி கரைஞ்சி ஒரு பக்கம் கூரை சரிஞ்சு இப்படி தான் அங்கே வீடு இருக்கும். அந்த வீட்டில் என்னுடைய மனைவி இருப்பா. அவள் என்ன பண்ணிகிட்டு இருப்பான்னு நான் இங்கேருந்தே சொல்கிறேன் பாருங்கள். கனைக்கும் பள்ளியை பார்த்து கொண்டிருப்பாள். அதாவது பள்ளியுடைய இயல்பு சத்தம் போடும். பொதுவாக நம்ம கிராமத்திலலாம் வந்து ஒரு பழக்கம் உண்டு, பல்லி சத்தம் போட்டால் வந்து அது ஏதோ சொல்ல வருது, அது ஏதோ நல்லதை சொல்ல வருது அப்படின்னு வந்து பொருள் எடுத்துக்குவாங்க. அந்த மாதிரி நான் இங்கே வெளியே வந்துட்டுருக்கேன், நான் அவளை நினைக்கிறேன்னா, அவளுக்கு ஏதாவது சொல்ல வரேனா அப்படின்றத அந்த பள்ளியை வச்சு அவள் தெரிஞ்சுக்குவா. பல்லி சத்தம் போட்டுச்சுன்னா பரவாயில்ல, நம்முடைய கணவன் நம்மளை நினைக்கிறான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சந்தோஷப்படுவாள். ஏன்னா அந்த காலத்துலலாம் வந்து தொலைபேசி கிடையாது, வாட்ஸ்அப் கிடையாது, இன்ஸ்டாகிராம் கிடையாது, எந்த ஒரு ஊடகம் கிடையாதுன்றதுனால எதையும் நாம் வெளிப்படுத்த முடியாது. அதனால் அவள் என்ன பண்ணுவாள், இந்த பல்லி சொல்கிறத வச்சுக்கிட்டு நம்ம கணவன் நல்லா தான் இருப்பார் அப்படின்னு வந்து நினச்சிக்குவா. அப்படி நனை சுவர் கூரை கனைக்குரல் பள்ளி பாடு பார்த்திருக்கும் என் மனைவி கண்டு, அப்படிப்பட்ட என்னுடைய மனைவியை நீங்கள் கொஞ்சம் பாருங்க. பார்த்து என்கோன் மாறன் வழுதி கூடலில் ஆடையின்றி வாடையில் மெலிந்து. அப்போது நீங்கள் என் மனைவி கிட்ட நான் சொல்கிறத மட்டும் சொல்லுங்கள். என்ன சொல்லணுன்னா, எங்களுடைய அரசன் மாறன் வழுதி ஆளக்கூடிய மதுரையில் அதாவது நான் சொல்கிறத மட்டும் சொல்லுங்கள். இவன் சொல்லுவதாக இருக்கிறதுனால இந்த புலவன் சொல்கிறான், எங்கோன் மாறன், அதாவது என்னுடைய அரசன்னே சொல்கிறான். அவங்க நாட்டில் போய் தங்கிட்டான், அதனால் என்னுடைய அரசன். உன் புருஷன் சொன்னாம்மா, என்னுடைய அந்த அரசன் ஆளக்கூடிய அந்த மாறன் வழுதி என்று சொல்லக்கூடிய அரசன், பாண்டிய மன்னன் ஆளக்கூடிய அந்த மதுரையில் நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன். உடுத்திக்கொள்ள சரியான ஆடை கூட இல்லை. ஆடை இன்று வாடையில் மெலிந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. குளிர்காலம் வேறையா, இந்த ஆடை போதுமானதாக இல்லை, குளிர் வாட்டுது, சாப்பாடு வேற சரியாக இல்லை, அதனால் உடம்பு வேற மெலிஞ்சு போச்சு. உடல் மெலிய மெலிய குளிர் தாங்கலை. கையது கொண்டு மெய்யது பொத்தி, போர்வை இல்லாதனால கையையே போர்வையாக பயன்படுத்த வேண்டிய கஷ்டமான சூழ்நிலை. அது ரொம்ப என்னால் வந்து தாங்க முடியலை. அதே மாதிரி காலது கொண்டு மேலது தழி, இந்த காலை எடுத்து உடல் மேலே நல்ல நெருக்கமாக வச்சுக்கிட்டால் கொஞ்சம் குளிருக்கு தேவலாம் போல் இருக்குது. வேறு என்ன பண்ணுறது, இந்த குளிர் என்னால் தாங்க முடியலை. அதனால் கையையும் காலையும் இறுக்கமாக போர்வை போல நெருக்கி வைத்து கொண்டு நான் இந்த குளிர்காலத்தை கடந்து கொண்டிருக்கிறேன். என்னால் இதை தாங்க முடியலை. இது எப்படி இருக்குது தெரியுமா? பேழையில் இருக்கும் பாம்பென உயிர்க்கும் ஏழையாளனை கண்டனம் எனமே. இந்த பேழையில் இருக்கக்கூடிய பாம்பென, பேழைன்னா பெட்டி, ஒரு பெட்டிக்குள்ளே பாம்பை அடைச்சி வச்சா, உயிரோடு இருக்கிற பாம்பை அடைச்சி வச்சா எப்படி இருக்கும்? அதுக்கு உள்ளேவே சுற்றிக்கிட்டு வளைஞ்சு நெளிஞ்சு போய்கிட்டு அது வெளியே விட்டுனா அப்படியே சும்மா ஜம்முன்னு போயிட்டுருக்கும். அப்படிப்பட்ட அந்த பாம்பை பிடிச்சி பெட்டிக்குள்ளே விடுத்தோன்னா அதால் வந்து உள்ளே மகிழ்ச்சியாக இருக்க முடியாது, இருக்கவே முடியாது. முதல்ல நெளிஞ்சிக்கிட்டே இருக்கும். அது போல தான் நானும் இங்கே கூனி குறுகி நெளிந்து வளைந்து குளிரையும் தாங்க முடியாமல், பசியும் தாங்க முடியாத, அந்த வாழ்க்கையும் தாங்க முடியாமல், வறுமையை தாங்க முடியாமல் கஷ்டத்தில் இருக்கேன் அப்படின்னு உன்னுடைய கணவன் சொன்னாமா அப்படின்னு மட்டும் என் மனைவி கிட்ட சொல்லிடு. உன்னுடைய ஏழை கணவன் சொன்னா, உங்களுடைய ஏழை கணவன் நான் பார்த்தேன், பார்த்தபோது இதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்ல சொன்னான்னு மட்டும் சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அழகான சிவந்த கால்களை உடைய பாட்டு எப்படி ஆரம்பித்து எப்படி முடிக்கிறார் பாருங்கள். ஆரம்பிக்கும் போது அவ்வளோ அழகாக ஆரம்பிக்கிறார், முடிக்கும்போது அவ்வளவு வறுமையின் கொடுமையோடு முடிக்கிறார். அந்த அழகான பறவையே நீ என் மனைவி கிட்ட சொல்லிட்டு வா, இப்படி தாமா உன் புருஷன் அங்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. ஏன்னா ஏதாவது ஒரு தகவல் மனைவிக்கு போகணும். அவன் இருக்கான் இல்லை, சாப்பிட்டான் சாப்பிடல, பரிசு கிடைச்சது இல்லை, ஏதாவது ஒரு தகவல் கிடைச்சுன்னா அவன் இருக்கான்ற மகிழ்ச்சியிலே அவள் வந்து வாழ்ந்துடுவாள். அதுக்கப்புறம் தான் அவன் கொண்டு வர பொருள்லாம் எப்படி வாழ்ந்திருக்காங்க பாருங்கள் அந்த காலத்தில். இப்படிப்பட்ட தமிழருடைய வாழ்க்கை முறையை சொல்லக்கூடிய இலக்கியங்கள்லாம் அற்புதமான பொக்கிஷம். இது ஒரு தனிப்பாடல் தான், இருந்தாலும் தமிழருடைய அந்த காலத்து வாழ்வியலை சொல்லக்கூடியது. ஏன்னா நல்லது மட்டுமே எழுதுகிறோம், நல்ல ஒரு அருமையாக மகிழ்ச்சி அடைகிற மாதிரி இலக்கியத்தை மட்டும் எழுதுகிறோன்னா அதெல்லாம் வந்து காலத்தால் நிற்காது. ஒருத்தன் வாழ்க்கையில் எல்லா நாளும் மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது இல்லையா? கஷ்டம் வரதான் செய்யும். அப்போது அந்த காலத்து புலவர்கள் உண்மையாக இருந்திருக்காங்க. தன்னுடைய கஷ்டத்தை கூட எழுதியிருக்காங்க. என் வாழ்க்கையில் உள்ள துன்பம் இருக்குன்றதை பதிவு செய்திருக்கிறார்கள். அதனால தான் இன்றைக்கி நாம் அதெல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்போது இன்பமும் துன்பமும் எல்லா காலத்திலும் பொது. ஏதோ 10ஆம் நூற்றாண்டில் இந்த உலகம் மகிழ்ச்சியாக இருந்ததாகவும் 21ஆம் நூற்றாண்டில் எல்லாரும் கஷ்டப்படுறதாகவும் நீங்கள் நினச்சிக்க கூடாது. எல்லா காலகட்டத்திலும் இன்பம் துன்பம் இருக்க தான் செய்யும். ஆறுன்னு இருந்தால் மணல் இருக்க தான் செய்யும். அது இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா அது கூட கஷ்டமாக இருக்குது, அதையும் சுரண்டி எடுத்துடுறாங்க. ஆறுனா பொதுவாக மணல் இருக்கும், அந்த மணல் மேடு பள்ளமாக இருக்கும். அதுபோல தான் வாழ்க்கையும் மேடு பள்ளங்களை உடையது, இன்ப துன்பங்களை உடையது. அதுக்காக நம்ம சோர்ந்து போயிடக்கூடாது. இந்த புலவன் கூட அப்படி தான் பாட்டு பாடிட்டு அந்த கிடைச்ச நாரைக்கிட்ட சொல்லிட்டு உக்காந்துருக்கான். அந்த வழியாக வந்த பாண்டிய மன்னன், அவனுக்கு ஏற்கனவே ஒரு கேள்வி இருந்தது, எல்லார்ட்டையும் கேட்டான். இப்போ அந்த நாரையினுடைய அந்த அழகு இருக்கு இல்லையா, அந்த அழகிற்கு எதையாவது ஓமையாக சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். யாருக்கிட்டையுமே பதில் கிடையாது. அப்படி தன்னுடைய படையோடு அந்த கேள்வியோடு உள்ள அந்த கேள்வி ஓடிக்கிட்டே இருக்குது. அப்படி வரும்போது இந்த சத்திமுத்த புலவர் பாடின அந்த பாட்டை கேட்டு அவருக்கு ஆச்சரியமாக இருந்தது. அட, நான் என்ன கேள்வியை வச்சுட்டு வந்தேனோ அதுக்கு பதிலை வச்சுட்டு உட்காந்துருக்கான், ஏன்னா ஆச்சரியமான மனிதன். அந்த அழகு அந்த பனங்கிழங்க பிளந்தது மாதிரி இருக்குன்னா பார்த்தீங்கன்னா அவ்வளோ பொருத்தமாக இருக்குது. அதனால் அந்த புலவனை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு தேவையான உதவிகள்லாம் செஞ்சு ஊருக்கு அனுப்பிச்சி வைக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்ததாக இன்னொரு செய்யுளில் வந்து சொல்கிறாங்க. இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது, நம்ம வாழ்க்கை நிலை என்றைக்காவது ஒரு நாள் நிச்சயமாக மாறும். தன்னம்பிக்கையோடு வாழ பழகிக்கொள்ள வேண்டும். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி, நமக்கு ஒரு நல்ல காலம் வரும் என்கிற நம்பிக்கையோடு நாம் வாழ்ந்தால் நம்முடைய வாழ்நாள் மகிழ்ச்சியாக அமையும் என்கிற நல்ல கருத்தை உங்களுக்கு தெரிவித்துக்கொள்ள விரும்புகிறேன். அதே மாதிரி நம்ம வாழக்கூடிய இந்த வாழ்க்கை சூழலில் நம்மளை சுற்றி இருக்கிற பறவைகள், விலங்குகள் அதுவும் நம்ம கூட தான் இருக்குது. அப்போது அதையும் வாழ வைத்து நாமும் வாழ வேண்டும் அப்படின்ற அந்த உயிரியல் சூழல் சார்ந்த தகவலையும் நீங்கள் நினைவில் வச்சுக்கணும். அதே மாதிரி நமக்காக ஒரு ஜீவன் இன்னொரு இடத்துல காத்திருக்குன்னும் போது நம்ம ஒழுக்கமாக வாழ வேண்டும் என்கிற அந்த தமிழருடைய பண்பாடு சார்ந்த அந்த தகவலையும் நீங்கள் மனசில் வச்சுக்கணும் அப்படின்றதான் இந்த பாடலுக்கான விளக்கத்தை நான் சொல்கிறதுக்கான நோக்கம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்குங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, இன்னொரு நல்ல காணொலி கூட உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் வெப் தமிழ் நண்பன்.